ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் யூடியூப் சேனல் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டிஎன்இ அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் கவுன்சிலிங் வந்து நேத்தியில் இருந்தே ஸ்டார்ட் ஆகிருச்சு அது மட்டும் இல்லாமல் இந்த இயரில் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் இருந்து செவன் கோர்ஸஸ் ஆட் பண்ணியிருக்காங்க இது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பல்லைக்கானையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் பாங்க வீடியோக்குள்ள போக போகலாம் ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த வெப்சைட்குள்ளே போகணும் அதாவது வந்து டிஎன்இ அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸோட வந்து அஃபிஷியல் வெப்சைட் அது அந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லியிருப்பாங்க ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு நிறைய லிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ அந்த கேட்டகரியில் அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க அது பற்றின டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் இருக்கிறவங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு ஸோ டுவெண்ட்டி டூ செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டென் ஏஎம்லேருந்து செவன் பிஎம் வரைக்குமே இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிறது நடந்துச்சு அதே மாதிரி நேற்று நைட்டு நைன் பிஎம்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா டென் டே டூ அலாட்மெண்ட்டுங்கிறதையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டோட கன்ஃபர்மேஷன் ஃபைவ் பிஎம் வரைக்குமே இருக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டையும் வந்து நைன் குள்ள இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அது பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்லேயுமே வந்துட்டு சொல்லியிருப்பாங்க ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஹாஸ் பீன் ரிலீஸ்ட் ஃபார் கவர்மெண்ட் ஸ்கூல் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஸ்போர்ட்ஸ் அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்டகரிக்கு மட்டும் தான் ஸோ இவங்க எல்லாருமே வந்து லாகின் பண்ணி உள்ளார போய் பார்க்கலாம் ஃபைவ் ஃபைவ் பிஎம் வரைக்குமே இருக்கும் ஸோ அடுத்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து லிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அகாடமிக் சீட் மேட்ரிக்ஸ் ஆ செவன் டுவெண்ட்டி ஒன் செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஒகேஷன் சீட் மேட்ரிக்ஸ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அடுத்து கவர்மெண்ட் கோட்டா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்துட்டு அகாடமிக் சீட் மேட்ரிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க அடுத்து கவர்மெண்ட் கோட்டா செவன் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லிட்டு வொகேஷனல் சீட் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அதே மாதிரி நிறைய எல்லா கேட்டகரிக்குமே என்னென்னலாம் கேட்டகரி இருக்கோ எல்லா கேட்டகரிக்குமே தனித்தனியான ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க அந்த லிங்க்குக்குள்ளே நம்ம போனோன்னு வைங்களேன் உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் ஒன்று ஓப்பன் ஆகும் ஓகேங்களா அந்த பிடிஎஃபில் பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜுமே இருக்கும் எல்லா காலேஜ் அண்ட் அந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுற பிரான்ச் பிரான்ச்சோட கோடு எல்லாமே இருக்கும் உங்களுக்கு என்ன காலேஜ் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி ஸோ உங்களோட கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை சீட் அந்த கோர்ஸுக்கு அந்த காலேஜில் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா ஸோ கோர்ஸ் வைஸ் சொல்லியிருப்பாங்க ஒவ்வொரு கோர்ஸுக்கும் இந்த காலேஜில் என்னென்ன சீட் எவ்வளவு சீட் வந்து அவைலபிளாக இருக்குங்கிற எல்லா டீட்டெயிலுமே இப்போ உங்களுக்கு நாளைக்கு கவுன்சிலிங் நாளே வந்து இதை பார்த்து வச்சுக்கணும் உங்களுக்கு சீட் அவைலபிளாக இருக்குங்கிறத தான் நீங்க என்ன பண்ணணும்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் இல்லைன்னா நீங்க அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதே வந்து வேஸ்ட் தான் வந்து பொறுமையா நீங்க என்ன பண்ணணும்னா என்னென்ன கோர்ஸ் வந்து இருக்கு அந்த கோர்ஸ்க்கு வந்து எத்தனை கம்யூனிட்டி வைஸ் கம்யூனிட்டிக்கு எத்தனை சீட் அவைலபிளாக இருக்குங்கிறத கேர் பார்த்து பண்ணணும் ஓகேங்களா பொறுமையாக பண்ணலாம் இன்கேஸ் உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியல ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டர் போய் கூட நீங்கள் அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிறத பண்ணலாம் ஓகேங்களா இதுதான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கோட ப்ரொசீஜர் ஸோ பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம் இதை ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் கோர்சஸ் வந்து அண்ணா இருந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த இயர்க்கு அது என்னென்ன கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எலெக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் சிஎஸ்சி விஎல்எஸ்ஐ டிசைன் சிஎஸ்சி ஏசிஇ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் எலெக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டல் கண்ட்ரோல் பேச்சுலர் டிசைனில் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டல் கண்ட்ரோல் இந்த கோர்சஸ் எல்லாமே வந்து இந்த இந்த இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இது ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவை தேவைப்பட்டாலோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ நீங்கள் டெஸ்க்ராவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம் இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்